ஸ்ரீமதே ராமானுஜாய. மந்திபாய் வடவேங்கட மாமலை வானவர்கள் சந்தி செய்ய நின்னான் அரங்கத் தரவினனையான் அந்திபோல் நிறத்தாடையும் அதன்மேல் அயனை படைத்ததோரெழில் உந்திமேல் அதன்னோ அடியேன் உள்ள தின்னுயிரே. அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் மதுரையிலிருந்து ஜோதிடர் சுந்தர்ராஜன் பேசுறேங்க. இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான உதாரண ஜாதகத்தோட இந்த பதிவை வந்து நம்ம பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, இது பார்த்தீங்கன்னா ஒரு இளைஞருடைய ஒரு ஜாதகம் ஆக்சுவலா. அப்ப இந்த நபரினுடைய தந்தை நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வந்தாரு. வந்துட்டு என்ன சொன்னாருன்னா, சார் என் பையனுக்கு ஜாதகம் பார்க்கணும். தாராளமா பார்க்கலாம் சார். என் பையனுக்கு இப்ப சனி திசை வந்து போயிட்டு இருக்கு சார். சனி வந்து பாத்தீங்கன்னா அவரினுடைய கட்டத்துல 8ஆம் வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்காரு சார். எனக்கு வந்து பயமா இருக்கு, ஏதாவது நடந்துருமோ, இவன் வந்து இவனுடைய கேரியர்ல ஸ்லிப் ஆயிருவானோ, அதே நேரத்துல இவனுக்கு வேற ஏதாச்சும் சங்கடங்கள் அல்லது ஆபத்துகள் வருமோ அப்படிங்கிறது எனக்கு பயமா இருக்கு சார் அப்படின்னு வந்து நம்மகிட்ட சொன்னாரு. இந்த பயம், அவருடைய பயம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நியாயமான ஒரு பயம்தான். ஏன் அப்படின்னா, இந்த சனி பகவான் அப்படின்னாலே நிறைய பேர் வந்து பயப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம 8ஆம் இடத்துல இருந்து சனி திசையா நடத்துறாரா, ஐயோ அவருடைய வாழ்க்கையே போயிருமே, எல்லா விஷயத்தையும் ஜாக்கிரதையா இருக்கணுமே அப்படிங்கிறது தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத பயம் அப்படிங்கிறது இயற்கையாகவே நிறைய பேருக்கு வருது. அதெல்லாம் தெளிவுபடுத்தும் விதமாக தான் இந்த பதிவை வந்து நான் அமைச்சிருக்கேன். ஒரு உதாரண ஜாதகத்தோட நான் அமைச்சிருக்கேன். இந்த பதிவை வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சனி சம்பந்தமான பயம் அப்படிங்கிறது கண்டிப்பாக போகும் சார். இப்ப பாருங்க, உங்களுடைய ஸ்கிரீன்ல ஒரு உதாரண ஜாதகம் வந்து நான் காட்டுறேன். இந்த பையனுக்கு பாத்தீங்க அப்படின்னா 27 வயசு ஆகுது, ஆண் ஜாதகம். பிறந்த தேதியாக 18/8/1998 பிறந்திருக்காரு. திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்திருக்காரு. மிதுன ராசியில பிறந்திருக்காரு. இப்ப இந்த பையனினுடைய ராசி கட்டம் ஒரு வாட்டி நம்ம பாக்குறோம். லக்னம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கன்னியா லக்னம். அப்ப லக்னத்துல இருந்து 8வது வீட்டுல சனி பகவான் வந்து அமர்ந்திருக்காரு. வக்ரகதியாக சனி பகவான் வந்து அமர்ந்திருக்காரு. இப்ப நடப்பு திசை என்ன சார்? சனி திசை எப்பல இருந்து ஆரம்பிச்சிருக்கு? 2023 7ஆம் மாசத்துல இருந்து இந்த சனி திசை வந்து ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி guru திசை ஆக்சுவலா. அப்ப இந்த ஜாதகம் போட்டோன்னே இந்த ஜாதகம் பாத்தீங்கன்னா நம்ம வந்து KP முறையில கிரக தொடர்புகள், பாவ தொடர்புகள் ரீதியாக நம்ம கணிச்சு முதல்ல இந்த ஜாதகத்தை வந்து என்ன லக்னம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு வலுவா இருக்கு, அதே நேரத்துல இப்ப நடக்கக்கூடிய திசை எந்த அளவுக்கு வலுவா இருக்கு, இந்த ரெண்டு விஷயத்த நான் வந்து பார்த்தேன் சார். இப்ப பாருங்க, லக்னத்துல சனி பகவான் வந்து வர்றாரு. அப்ப சனி லக்னத்துக்கு மட்டும் கிடையாதுங்க, எல்லா ஒற்றைப்படை பாவங்களுக்கும் சனி பகவான் வந்து வர்றார். அதாவது 1 3 5 7 9 11 இது மாதிரி எல்லா வீடுகளுக்கும் ஒற்றைப்படை பாவங்கள் அல்லது வீடுகளுக்கும் சனி பாத்தீங்கன்னா உபநட்சத்திர அதிபதியாக சனி பகவான் வந்து வர்றாரு. சனி மேஷத்துல இருக்காரு, சனி அஸ்வினி நட்சத்திரத்துல இருக்காரு. அதாவது சனி பாத்தீங்கன்னா கேதுவோட ஒரு சாரத்துல இருக்காரு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா சனி தன்னுடைய சொந்த உபநட்சத்திரத்தின் சாரத்திலே இருக்காரு. அப்ப சனி இயக்கக்கூடிய பாவங்கள் பாருங்க, கம்ப்ளீட்டாக ஒற்றைப்படை பாவங்களை தான் இயக்குறார். சரி, அது மட்டும் இல்லாம இப்ப நடப்பு திசை அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம்னா அதுவும் வந்து சனி திசையா தான் இருக்கு, சனி புத்தியா தான் இருக்கு. சரி, ஒன்றும் இல்லை சார், ஒரே வார்த்தை சொன்னேன் சார், உங்க பையன் வந்து சுகவாசி சார் அப்படின்னு நான் சொன்னேன். உங்க பையன் வந்து சுகவாசி சார், அது மட்டும் இல்லாம இது சுகவாசி ஜாதகம் சார் அப்படிங்கிற மாதிரி. ஏன் சார்? இங்க பாருங்க, சனி கம்ப்ளீட்டா ஒற்றைப்படையாகவே வரும். அப்ப இவர் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல உட்கார்ந்துருப்பாரு, ஃபேன் கூட போட மாட்டாரு, ஃபேன் கூட போட மாட்டாரு, அதுக்கும் ஆளை கூப்பிட்டு வச்சுதான் போட சொல்லுவாரு அப்படிங்கிற மாதிரி. இந்த வார்த்தையை நான் சொன்னோடனே அப்படியே அவங்க வந்து ஆச்சரியப்பட்டாங்க. சார் ஆமா சார், அவன் வந்து அப்படிதான் சார் இருக்கான், வீட்லயே இருக்கான், ரொம்ப ஜாலியா உட்காந்துருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சரி, வேலைக்கு போகணுங்கிற எண்ணம் அப்படிங்கிறது குறைவா தான் சார் இருக்கும். அது மட்டும் இல்லாம அவருக்கு பிடிச்ச வேலைக்கு தான் அவர் வந்து போவாரு, வேலை பிடிக்கலன்னா வந்துருவாரு, வேலைக்கும் போக மாட்டாரு. அதே நேரத்துல கல்வி சம்பந்தமான விஷயம் அப்படிங்கிறது மிக மிக சிறப்பா இருக்கு சார் இந்த ஜாதகத்துல. ஏன்? முதல்ல புதன் பாருங்க, இந்த புதன் பாருங்க ரொம்ப நல்லா இருக்கு இவருடைய ஜாதகத்துல. அதுக்கடுத்து லக்னம், லக்னம் கம்ப்ளீட்டா ஒற்றைப்படையா இருக்கு அப்படிங்கிறனால புரிந்து கொள்ளும் தன்மை அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லா, கொஞ்சம் ஸ்லோனஸ் இருக்கும், கொஞ்சம் டிலே, கொஞ்சம் ஸ்லோனஸ் இருக்கும். பட் இருந்தாலும் அந்த புரிந்து கொள்ளும் தன்மை அப்படிங்கிறது நல்லா, அதை மனப்பாடம் வந்து செய்ய மாட்டாரு, ஒவ்வொரு விஷயத்தையும் நல்லா புரிஞ்சுக்கிட்டு படிப்பாரு அப்படிங்கிற மாதிரி. அது மட்டும் இல்லாம புதன் கல்விக்கு அதிபதியே புதன் தான். புதன் வந்து கண்டிப்பாக நல்லா இருக்கணும் ஒருவருடைய ஜாதகத்துல. புதன் வந்து இந்த ஜாதகத்துல நல்லா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது கல்வி சம்பந்தமான விஷயத்துல நல்ல ஒரு தெளிவா இருப்பாரு சார். புரிதல் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னோடனே சார் எல்லாத்துலயும் அவன் தான் சார் ஃபர்ஸ்ட். ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா அவன் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் அப்படின்னு. சூப்பர் சார், அப்ப ஜாதகம் வந்து கரெக்ட், நம்ம கணிச்ச ஜாதகம் அப்படிங்கிறது கரெக்ட். சரி, இப்ப அது மட்டும் இல்லாம இங்க பாருங்க, நிறைய பாத்தீங்கன்னா 9 9 12, 9ஆம் வீடு 11ஆம் வீடு அப்படிங்கிறது நிறைய வந்து ரிப்பீட்டடா வருது இந்த ஜாதகத்துல. அப்ப 9 அப்படிங்கிறது காலேஜ் படிப்பு, 11 அப்படிங்கிறது ஒரு முதுநிலை படிப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப கண்டிப்பா சார் உங்க பையன் கண்டிப்பா பாத்தீங்கன்னா 2 டிகிரி படிச்சிருப்பார் சார். அது மட்டும் இல்லாம ஹையர் டிகிரி அப்படிங்கிறது படிச்சுட்டே இருப்பாரு சார் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொன்னோம். ஆமா சார், இப்போ வந்து என் பையன் வந்து காலேஜ் எல்லாம் முடிச்சுட்டு இப்போ CA சம்பந்தமான விஷயத்துக்கு படிச்சுட்டு இருக்காப்ல, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் சம்பந்தமான விஷயத்துக்கு இப்போ வந்து கோர்ஸ் ட்ரைனிங் எல்லாம் எடுத்து படிச்சுட்டு இருக்காப்ல அப்படின்னு சொல்லி. Correct sir. இப்ப நடக்கிறக்கூடிய திசை சனி திசை, சனி புத்தி போயிட்டு இருக்கு. இந்த சனி திசை சனி புத்தியில இந்த CA எழுதுவாரு, பாஸ் ஆவாரு. ஆனா அதே நேரத்துல நல்ல ஸ்கோர், நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய நல்ல ஸ்கோர் அப்படிங்கிறது கிடைக்காது சார் அப்படின்னு சொன்னேன். சார் கேள்வி அதுதான் சார், இது வரைக்கும் 2 வாட்டி எழுதிட்டான் சார் என் பையன். ஆனா நான் எக்ஸ்பெக்ட் பண்ண ஸ்கோர் வந்து அவனால வந்து எடுக்க முடியல, கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட பெர்சன்டேஜ் வந்து கம்மியா தான் எடுத்துக்கிட்டு இருக்கான். கேள்வி அதுதான் சார் அப்படின்னா. சூப்பர் சார் அப்படின்னு சொல்லிட்டு எப்ப சார் நல்ல ஸ்கோர் எடுப்பாரு அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப நம்ம என்ன பார்த்தோம், இப்ப நடக்கிறது சனி தசை சனி புத்தி போயிட்டு இருக்கு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா புதன் புத்தி வரப்போகுது. அப்ப புதன் புத்தி வந்தோடனே பாத்தீங்கன்னா நல்ல ஸ்கோர் வந்து எடுப்பார் சார். புதன் புத்தி 2026 7ஆம் மாசத்துல இருந்து புதன் வர்றார். புதன் பாருங்க, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி புதன் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல கிரகம்.
இந்த கேரியர் சம்பந்தமான விஷயத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்ல கிரகம் அப்படிங்கிறனால தொழில் அமைப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்கோர் வந்து எடுப்பார். சிஏல நல்ல ஒரு தேர்ச்சி பெற்று தொழில் அமைப்புக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு ஸ்கோர் எடுப்பார் அப்படிங்கிறது நம்ம சொன்னோம். ரொம்ப ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஃபுல் சாட்டிஸ்ஃபை. அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் நம்ம சொன்னோம் இந்த ஜாதக ரீதியாக இன்னும் நிறைய, ஏன்னா மொத்தம் 12 பாவங்கள் இருக்கிறனால ஒவ்வொரு பாவ ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சொல்லிட்டே போனோம். அப்ப இது ஒரு சின்ன யூடியூப் பதிவு அப்படிங்கிறனால எல்லா விஷயத்தையும் நம்மளால சொல்ல முடியாது. அப்படிங்கிறனால இந்த சனி சம்பந்தமான விஷயம், புதன் சம்பந்தமான விஷயம் உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டா நான் வந்து இந்த பதிவுல நான் சொல்லியிருக்கேன். இதை நான் ஏன் முக்கியமா நான் சொன்னேன் அப்படின்னா, இப்ப இந்த கட்ட ரீதியா நம்ம பார்த்தோம் அப்படின்னா சனி 8ஆம் வீட்டுல உட்கார்ந்துருக்காரு. சனி 8ஆம் வீட்டுல உட்கார்ந்து திசை நடத்துறாரு அப்படிங்கிறனால இவர் வந்து வாழ்க்கையில ஜெயிக்கவே மாட்டாரா, முன்னேறவே மாட்டாரா அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா சனி பாத்தீங்கன்னா பெரிய ஒரு தசை, சனி மகாதசை அப்படின்னு சொல்றோம். அந்த சனி தசை ஃபுல்லா அப்படிதான் இருக்குமானா அப்படி கிடையவே கிடையாது. முதல்ல சனி எடுத்துக்கொண்ட பாவங்கள் என்ன, இயக்கக்கூடிய பாவங்கள் என்ன, அதன் ரீதியா தான் ஜாதகரினுடைய அந்த சூழல் அப்படிங்கிறது அமையும் அப்படிங்கிற மாதிரி. அப்ப சனி பாருங்க கம்ப்ளீட்டாக ஒற்றைப்படை பாவங்களை தான் சனி வந்து இயக்கிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது சனி இந்த ஜாதகருக்கு நன்மை செய்யும். எதன் ரீதியாக நன்மை செய்யும்? ஆரோக்கியம் சம்பந்தமான ரீதியாக நன்மை செய்யும், சென்டிமெண்டல் நண்பர்கள் ரீதியாக நன்மை செய்யும். இது மாதிரி நிறைய சொல்லலாம் நம்ம. ஆக்சுவலா ஆயுள் சம்பந்தமான ரீதியாக சனி நன்மை செய்யும் இவர். ஏன்னா சனி ஒற்றைப்படை தான் இயக்கிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுனால. அப்ப சனி 8ஆம் வீட்டுல இருந்து திசை நடத்துறாரு, அதனால வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படி கண்டிப்பா கிடையாது. இந்த ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஜாதகம் அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்த நான் சொன்னேன். அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷமாக, பயம் இல்லாம தெளிவா போனாங்க சார். ஆக்சுவலா நம்மகிட்ட இருந்து ஒருவர் போறாரு அப்படின்னா அவங்களை தெளிவுபடுத்தி தான் நம்ம வந்து அனுப்புவோம். இதுதான் நம்மளுடைய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தையும் இதே மாதிரி டிகிரியின் அடிப்படையில கணிக்கணும் பார்க்கணும் அப்படின்னா தாராளமா டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய Whatsapp நம்பர் இருக்கு, தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம வந்து பேசலாம். அதே மாதிரி உங்களுக்கு இந்த KP உயர்கணித சார ஜோதிட முறையில அடிப்படையில இருந்து அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் நான் கத்துக்கணும் சார் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா என்னைய தொடர்பு கொள்ளுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல Whatsapp நம்பர் இருக்கு, ஆன்லைன்ல நான் வந்து சொல்லி கொடுக்குறேன். தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.